ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக நாமாவளி. ஹரஹர சிவசிவ சண்முகநாதா, ஹரஹர சிவசிவ வெண்முகநாதா, ஹரஹர சிவசிவ பரமவிலாசா, ஹரஹர சிவசிவ வபயகுகேசா, அருணகிரி பரவும் அருணெறிநாதா, தரும வருவர் புகழ் சததளபாதா, அரிபிரமாதிக தொழுவடி வேளா, திருவடி நாரவர் உளமுறை சீலா, எனினிய குருநித மெனுமதி ஈசா, சனனவை தரவழி தருபரமேசா, பாசா பாச பாப விநாசா, மாசேராத மான நடேசா, போஜா வாஜா பூஜகர் நேசா, தேஜா ராஜா தேவசமாஜா, தீஞ்சுவை அருளொரு திருவாரமுதே, ஓம் சரவணபவ குருவே அருவே.